வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார தெரிவு. 2024 ஜனாதிபதி தேர்தல் 160 தொகுதிகளுக்குமான தேர்தல் முடிவுகள். ஜனாதிபதி தேர்தல் மூன்று முக்கிய நாடுகளின் கண்காணிப்பு வலயத்திற்குள் இலங்கை. ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் ஆணைக்குழு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார தெரிவு. நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க நாளைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் பதவி பிரமாணம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 15 அமைச்சுக்கள் அவரது கட்டுப்பாட்டிற்குள் உள்ளடங்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் 161 தொகுதிகளுக்குமான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதற்கமைய தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா 56,34,915 வாக்குகளை பெற்று முன்னிலையில் உள்ளார். இவர் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் சதவீதம் 42.31% ஆகும். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகளின் மொத்த எண்ணிக்கை 43,63,035 என்பதுடன் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் சதவீதம் 32.76 ஆகும். இதேவேளை சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 22,999,767, 17.27% மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் பெற்றுக்கொண்ட வாக்குகள் 2,26,343, 1.7%. இதேவேளை திலித் ஜெயவீர 1,22,396 வாக்குகளை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் மாவட்ட ரீதியான விருப்பு வாக்குகளின் முடிவுகள் வெளியாகியுள்ளன. கம்பாந்தோட்டை மாவட்டம் சஜித் பிரேமதாச 3093 வாக்குகளும் அனுரகுமார திசாநாயக்க 1763 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். மாத்தளை மாவட்டம் சஜித் பிரேமதாச 2211 வாக்குகளும் அனுரகுமார திசாநாயக்க 1909 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். இதேவேளை திகாமட்டுள்ள சஜித் பிரேமதாசா 4814 வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க 3391 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளார். மாத்தறை மாவட்ட வாக்குகளின்படி சஜித் பிரேமதாச 4505 வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க 3130 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். இதேவேளை பதுளை மாவட்டத்திற்கான தேர்தல் முடிவுகள் சஜித் பிரேமதாச 4760 வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க 3437 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். இலங்கையில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலை வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகள் உன்னிப்பாக அவதானித்து வருவதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இந்தியா, அமெரிக்கா மற்றும் சீனாவை தளமாக கொண்ட புலனாய்வு அமைப்புகளும் கொழும்பிலுள்ள தங்கள் முகவர்கள் மற்றும் உள்ளூர் கையாட்சிகளின் ஆதரவுடன் தேர்தலை உன்னிப்பாக கண்காணிக்கின்றன. செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் இலங்கைக்கு மட்டுமின்றி நாட்டில் பல திட்டங்களை கொண்டுள்ள இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு மிக முக்கியமானதாகும். இந்தியாவும் சீனாவும் புதிய அரசாங்கம் இலங்கையில் தங்கள் திட்டங்களை தொடர்வதையும் அவர்கள் முதலீட்டுகளை பாதுகாப்பதையும் உறுதிப்படுத்த ஆர்வமாக உள்ளன. சீனா, இந்தியா மற்றும் அமெரிக்காவை பிரதிநிதித்துவப்படுத்தும் ராஜதந்திரிகள் தேர்தல் போட்டியிடும் மூன்று முக்கிய வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். மூன்று நாடுகளும் இலங்கையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த ஒரு ஜனாதிபதியுடனும் இணைந்து பணியாற்ற ஆர்வமாக உள்ளன. ஆனால் சிலருக்கு அவர்களின் தனிப்பட்ட விருப்பங்கள் உள்ளன என்பது ரகசியமல்ல. இலங்கையில் சீனாவில் வளர்ந்து வரும் பிரசன்னத்தை கண்காணிக்க இந்தியா மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த வெளிநாட்டு புலனாய்வு முகவர்கள் பல ஆண்டுகளாக கொழும்பில் தங்கியுள்ளனர். கொழும்பிலிருந்து செயற்படும் வெளிநாட்டு புலனாய்வு முகவர் நிலையங்கள் இருப்பதை இலங்கை அறிந்திருந்தாலும் பல்வேறு காரணங்களால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் உள்ளது என அந்த ஊடகம் மேலும் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் வெளியான பின்னரும் மக்கள் அமைதியாக செயற்படுமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை தேர்தலின் போது அமைதியான முறையில் செயற்பட்ட மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஏனைய தேர்தலுடன் ஒப்பிடும் போது இந்த ஜனாதிபதி தேர்தலில் பாரதூரமான வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் இது திருப்திகரமாக உள்ளதாக எனவும் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இதுவரை எந்த ஒரு வேட்பாளரும் 50% எட்டாத நிலையில் இரண்டாவது விருப்ப தேர்வு எண்ண உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். விருப்பு வாக்கு தேர்வுக்காக அநுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச தவிர ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் நீக்கப்பட்டனர். நாட்டின் தேர்தல் விதிகளின்படி வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதியாக வெற்றி பெற மொத்த வாக்குகளில் 50% அதிகமான வாக்குகளை பெற வேண்டும். இந்த நிலையில் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக இரண்டாவது விருப்பு தேர்வுக்கு நகர்ந்துள்ளது. எந்த ஒரு வேட்பாளரும் பெரும்பான்மையை பெறாத நிலையில் முன்னிலை வகிக்கும் முதல் இரண்டு வேட்பாளர்களான அனூர மற்றும் சஜித்தை தவிர ஏனைய வேட்பாளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். மேலும் நீக்கப்பட்ட வேட்பாளர்களின் வாக்குச்சீட்டில் இருந்து இரண்டாவது விருப்ப தேர்வுகள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்ட முதல் இரு வேட்பாளர்களுக்கும் வழங்கப்படும். இரண்டாம் விருப்பு வாக்களிப்பில் முன் அனுபவம் இல்லாவிட்டாலும் தேர்தல் அலுவலர்கள் இந்த செயன்முறையை கையாள்வதில் முழுமையாக பயிற்சி பெற்றுள்ளதாக ரத்நாயக்க பொதுமக்களுக்கு உறுதியளித்துள்ளார். மேலும் இரண்டாவது விருப்ப தேர்வு எண்ணும் பட்சத்தில் மாவட்டம் ரீதியாக முடிவுகள் அறிவிக்கப்படும்.
இதனால் இறுதி முடிவுகள் இன்று பிற்பகல் அல்லது நாளை முற்பகல் வரை தாமதமாகலாம் என்று கூறப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகளை எண்ணும் பணியை தேர்தல் ஆணையகம் ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அத்தோடு வெற்றியாளரின் அறிவிப்பு இன்று பிற்பகல் அல்லது நாளை முற்பகல் வரை தாமதமாகலாம் என தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு இடையான வாக்கு எண்ணிக்கை இடைவெளி குறைவடைந்து வருகிறது. இந்த நிலையில் வாக்குகள் 50.1% எட்டாது என்று எதிர்பார்க்கப்படுவதால் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்ப தேர்வுகள் எண்ணும் பணி நடைபெற வேண்டும். எவ்வாறாயினும் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார வெற்றி பெற்றுள்ளார் என்று தேர்தல் ஆணைய தரப்புகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.